தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் வசித்து வரும் வீடு வைத்து உள்ளவர்களுக்கு கணினி பட்டா பெறுவதற்கான அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் சிறப்பு முகாம். கணினி பட்டா கேட்டு மனு அளித்த பொதுமக்களுக்கு விரைவில் பட்டா வழங்கப்படும் என அமைச்சர் வாக்குறுதி. அமைச்சருக்கு மனதார நன்றி தெரிவித்த பொதுமக்கள். அரசு நிர்வாகம் மக்களை தேடிச் செல்ல வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். உத்தரவை தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் ஒவ்வொரு வார்டு வார்டாக சென்று மக்கள் குறைகளை கேட்டு உடனடியாக நிறைவேற்றி வைத்தார். மேலும் கடந்த மழைக்காலங்களில் குடியிருப்பு பகுதியில் தேங்கிய மழை நீரால் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். உடனடியாக அமைச்சர் கீதா ஜீவன் களத்திற்கு சென்று குடியிருப்பு பகுதியில் தேங்கிய மழை நீரை அகற்ற போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொண்டார். இதேபோல் மக்கள் நலனை காக்க பல்வேறு நடவடிக்கைகளை அமைச்சர் கீதா ஜீவன் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் தாங்கள் வசிக்கும் வீட்டிற்கு கணினி பட்டா கேட்டு பல அமைச்சர் கீதா ஜீவனிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கிரயம் பத்திரம் வைத்திருந்த வீட்டு உரிமையாளர் பெயரில் கணினி பட்டா பெறாமல் வீடு வைத்திருப்பவர்களுக்கு மற்றும் தமிழ்நாடு அரசால் பட்டா வழங்கப்பட்டு பெயர் மாற்றம் செய்யாமல் இருப்பவர்களுக்கு கணினி பட்டா பெறுவதற்கான சிறப்பு முகாம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் தூத்துக்குடி சட்டமன்ற அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் Meelavittan, Sankaraperi, Muthammal colony, State Bank colony, Krishnarajapuram உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கணினி பட்டா கேட்டு அமைச்சர் கீதா ஜீவனிடம் மனு அளித்தனர். பொதுமக்கள் பட்டா கேட்டு வழங்கிய மனுவை அதிகாரிகள் பரிசீலனை செய்து உடனடியாக கணினி பட்டா வழங்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தாங்கள் நீண்ட நாட்களாக தாலுகா அலுவலகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்துள்ளோம். ஆனால் தாங்கள் பட்டா எப்படி வாங்குவது என தெரியாமல் மிகவும் அவதிப்பட்டு வந்தோம். இன்று நடைபெற்ற சிறப்பு முகாமில் அமைச்சர் கீதா ஜீவனிடம் கணினி பட்டா கேட்டு மனு அளித்தோம். உடனடியாக தங்களுக்கு கணினி பட்டா வழங்கப்படும் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்ததற்கு பொதுமக்கள் மனதார தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
இன்னைக்கு வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்குறாங்க. அது வந்து கீதா ஜீவன் அமைச்சர் அவர்களால தரப்படுது. நம்ம வெளியில போய் அலைஞ்சி செஞ்சு இருக்க வேண்டாம். சீக்கிரமே எங்க எல்லாருக்குமே நல்லபடியா கிடைக்குது, ஈஸியா கிடைக்குது வீட்டுமனை பட்டா. எல்லா மக்களும் இதை பயன்பெறுங்க. இதற்காண்டி நாங்கள் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்க ஏற்கனவே பட்டாக்க நிறைய இடத்துல தாலுக்கா ஆஃபீஸ் அங்கெல்லாம் போனோம், கிடைக்கல. இப்போ வந்து முகாம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துல வந்து முகாம் போட்டிருக்காங்க, அதனால வந்திருக்கோம். இங்க வந்து கட்டாயம் பட்டா கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க, அதனால அமைச்சருக்கு நன்றி.
எங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட இடத்துக்கான பட்டா இது பண்ணி நாங்க வந்தோம். அது இவ்வளவு தூரம் நாங்க அலைஞ்சோம், ஆனா எந்த இதுவுமே இல்லை எங்களுக்கு. தாலுகா ஆபீஸ்ல நாங்க பெட்டிஷன் போட்டு எல்லாமே மூவ் பண்ணோம். இப்ப அம்மா நான் முயற்சி பண்ணி உங்களுக்கு எப்படி நான் இதை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில நாங்க இதை கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கோம். இந்த அம்மா எங்களுக்கு இதை நல்லபடியா வாங்கி கொடுத்தாங்கன்னா நாங்க எல்லாருமே கண்டிப்பா அவங்களுக்கு உண்மை உள்ளவங்களா நாங்க இருப்போம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நாங்க சொல்றோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.